எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை நான் பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு தியானிக்கும்படி கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ரெண்டு சொல்லுகிறது, அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியமும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பு மனுக்குலத்திற்காய் ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். வந்த ஆண்டவர் சிலுவையில் போய் தொங்கும் பொழுது அவர் எப்படி ப தொங்கினாராம்? வேதம் சொல்லுகிறது, அழகும் இல்லாமல் சௌந்தரியமும் இல்லாமல். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை குறித்து வேதம் அழகாய் சொல்லுகிறது, அவர் அழகில் பூரணமுள்ளவர், சேரக்கூடாதவர்களில் வாசம் பண்ணுகிறவர், மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமானவர், சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி என்று ஆண்டவருடைய அழகை குறித்து பல காரியங்களை வேத வசனங்கள் தெய்வத்தை வர்ணித்து நமக்கு காண்பிக்கிறது. ஆனால் இவ்வளவு அழகான ஒரு தெய்வம் சிலுவையில் தொங்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி தரிசித்து எழுதி வைத்திருக்கிறார். எப்படி எழுதியிருக்கிறார்? அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியமும் இல்லை என்று சொல்லி. ஏன் அவர் அப்படி தொங்க வேண்டும்? ஏன் அழகுள்ள தெய்வம் அலங்கோலமாய் தொங்க வேண்டும்? ஏன் எல்லாவற்றிலும் பூரணமான தெய்வம் இப்படி அலங்கோலமாய் தொங்க வேண்டும் என்று நீங்களும் நானும் தியானிக்க வேண்டியது மிக அவசியமாய் இருக்கிறது. ஏன் தெரியுமா? அலங்கோலமாய் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையை அவர் அழகுபடுத்தும்படி தன்னை அலங்கோலத்திற்கு ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் சிலுவையை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நாம் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு அழகான தெய்வம் எனக்காக அழகை இழந்து தொங்கினார் என்று சொல்லி. இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், பிரதருடைய வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் பிரதர், என் வாழ்க்கை இப்படியெல்லாம் அழகாக இருக்கணும், என்னுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கணும், என் திருமண வாழ்க்கை அழகாக இருக்கணும், என் பிள்ளைகளின் வாழ்க்கை அழகாக இருக்கணும், என் வேலை ஸ்தலத்தில் அழகாக இருக்கணும்னு சொல்லி பல காரியங்களில் நீங்கள் கனவு கண்டு வைத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் பார்த்தது எல்லாமே ஒரு கனவை போலவே கடந்து போயிருக்கலாம். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் நீங்கள் அலங்கோலமாய் இருக்கிறது என்று நினைக்கிறீர்களோ அத்தனை காரியத்தையும் அழகுபடுத்தும்படி என் இயேசு சிலுவையில் அலங்கோலமாய் தொங்கினார். அழகை இழந்தார், சௌந்தரியத்தை இழந்தார். நீ அழகாய் இருக்கும்படி, நீங்கள் சந்தோஷமாய் இருக்கும்படி, நீங்கள் வாழ்ந்திருக்கும்படி, நீங்கள் உயர்ந்திருக்கும்படி, நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி இயேசு தன்னை ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படி கல்வாரி சிலுவை நாம் நோக்கி பார்ப்போம். சகல ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை நாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன்.
அழகும் இல்லாமல் சௌந்தரியமும் இல்லாமல் எங்களுக்காக இரண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பு சிலுவையில் தொங்கின இயேசுவை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில் அலங்கோலமாய் இருக்கிறது அப்பா. ஜப வாழ்க்கை அலங்கோலமாய் இருக்கிறது, வேத வாசிப்பு அலங்கோலமாய் இருக்கிறது, பரிசுத்தம் அலங்கோலமாய் இருக்கிறது. என் தேவன் உம்முடைய அழகை ஒவ்வொருவருக்கும் என் தேவனில் கட்டளையிடும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த அலங்காரத்தை கட்டளையிடும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. யாருடைய வாழ்க்கையெல்லாம் இழந்து போய் கலக்கத்தோடு நிற்கிறார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய வெளிச்சமும் சமாதானமும் இப்பொழுது இறங்கி வரட்டும் என நான் ஜெபிக்கிறேன். பலப்படுத்தி நிலைநிறுத்தும், விரும்புவதை கொடுத்து ஆசீர்வதியும். ஆண்டவரே, எங்களுடைய கண்கள் மனிதனை அல்ல, உம்மை மாத்திரமே நோக்கி பார்க்கட்டும். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.